கதறும் அமெரிக்க மக்கள். இந்தியாவை சீண்ட போய் சொந்த நாட்டையே வீழ்த்திய ட்ரம்ப். சரியும் அமெரிக்கா. இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள கடுமையான பதிலடி வரிகள் காரணமாக சீனாவை விட அமெரிக்கா தான் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்தியா மீது ட்ரம்ப் வரி போட காரணம், இந்தியா மீது வரி போட்டால் இந்திய நிறுவன பொருட்கள், இந்திய உற்பத்திகளை அமெரிக்கர்கள் வாங்குவதை குறைப்பார்கள் என்று எண்ணம். அதாவது இந்திய பொருட்களின் விலை அதிகமாக உள்ளது என்று மக்கள் வாங்க மாட்டார்கள் என்று ட்ரம்ப் நினைத்தார். இதனையடுத்து இந்தியா மீது ட்ரம்ப் கடுமையான வரிகளை விதித்துள்ளார். இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் நட்பாக இருந்தாலும் அதிகப்படியான வரிகள் மற்றும் கடுமையான வர்த்தக தடைகள் காரணமாக இரு நாடுகளுக்கும் இடையான வர்த்தகம் குறைவாகவே உள்ளது. உலகிலேயே அதிக வரி விதிக்கும் நாடுகளில் இந்தியாவும் ஒன்று. மேலும் இந்தியா தனது இராணுவ தளவாடங்களில் பெரும்பான்மையானவற்றை ரஷ்யாவிடமிருந்து தான் வாங்குகிறது. சீனாவுடன் சேர்ந்து ரஷ்யாவின் எரிசக்தி வாடிக்கையாளர்களில் இந்தியாவும் முன்னணி வகிக்கிறது. உக்ரைனில் ரஷ்யா போரை நிறுத்த வேண்டும் என்று உலக நாடுகள் விரும்புகின்றன. ஆகஸ்ட் முதல் தேதியிலிருந்து இந்தியாவுக்கு 25% வரி விதிக்கப்படும். இது மேற்கூறிய காரணங்களுக்காக விதிக்கப்படும் அபராதமாகும் என்று ட்ரம்ப் இந்தியாவை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். ஆனால் இந்த வரி விதிப்பு காரணமாக அதிகம் பாதிக்கப்படுவது அமெரிக்கர்கள்தான். உதாரணமாக இப்போது இந்திய இறக்குமதிகள் மீது அமெரிக்கா 20% வரிகளை விதித்துள்ளது. இதனால் இந்தியாவிலிருந்து அமெரிக்க விற்பனையாளர் ஒருவர் கப்பன் சாசர் ஒன்றை இறக்குமதி செய்தால் அதற்கு 25% வரி விதிக்கப்படும். ஆனால் இதை யார் கொடுப்பார்? இந்தியர்கள் இதை கொடுக்க மாட்டார்கள். இந்திய நிறுவனம் கொடுக்காது. இந்த வரியை இறக்குமதி செய்பவர்கள்தான் கொடுப்பார்கள். அதாவது யார் இறக்குமதி செய்வார்களோ அமெரிக்காவைச் சேர்ந்து அவர்கள்தான் கூடுதல் வரி போடுவார்கள். இதற்காக ஏற்படும் செலவை சமாளிக்க அவர்கள் விலையை ஏற்றுவார்கள். அதாவது இந்திய பொருட்களை இறக்குமதி செய்யும் அமெரிக்க நிறுவனங்கள் தான் இந்த செலவை ஏற்கும். அந்த விலையை கொடுக்கப் போவது அமெரிக்கர்கள்தான், அமெரிக்க மக்கள்தான். சில விவசாய பொருட்களின் விலையை ஏற்ற முடியாத பட்சத்தில் அதை இறக்குமதி செய்யும் விவசாயிகள் தான் சமாளிக்க வேண்டும். அவர்கள்தான் இழப்பை சந்திப்பார்கள். ட்ரம்ப் மேற்கொண்டுள்ள இந்த நடவடிக்கையால் அமெரிக்காவில் பணவீக்கம் உச்சமடைந்துள்ளது. அங்கே பொருளாதாரம் மிக மோசமான நிலையை அடைந்துள்ளது.